ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய செகண்ட் ப்ரொமோ தான் வந்திருக்குங்க. இந்த ப்ரொமோ பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்வதி கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ அடிபட்டிருக்கு, அவங்க கண்ணெல்லாம் வீக்கமாக இருக்குது. எதனால் இந்த வீக்கம் ஆயிருக்குன்னு தெரியல. ஏன்னாக்கா டாஸ்க்னால இருக்கா, டாஸ்க்னால ஆயிருந்தாக்கா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சைலண்டாக பேசிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இது ஏதோ நடந்திருக்கு. டாஸ்க் மூலியமாக சபரியை தள்ளி விட்டதுனாலயோ மேன் ஹேண்டிலிங் பண்ணி கண் இந்த மாதிரி ஆயிருந்தாக்கா சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. பார்வதி வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிருப்பாங்க. கண்ணு இவ்வளோ அடிபட்டாலும் பார்வதியினுடைய வாய்ஸும் குறையில, அவங்களுடைய அக்ரெசிவும் குறையில. எப்போ எப்பவுமே அவங்க பண்ற ஃபைட்டு, எப்பவுமே அவங்க பண்ற ஆர்குமெண்ட் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சபரி தான் வின் பண்ணியிருக்காரு கேப்டன்ஷிப்ல. இந்த வாரம் சபரியோட நிம்மதி கோவிந்தா கோவிந்தா தான். ஏன்னா வந்து பார்வதி நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர்குமெண்ட் பயங்கரமா போயிட்டு இருக்கும். இதுல வேற அவங்களுக்கு கண்ணில் வேற ஏதோ அடிபட்டிருக்கு. இதனால சபரிக்கு எதனா பாதிப்பு ஏற்படுமான்னு தெரியல. பார்வதி வச்சு செய்ய போறாங்க நான் நினைக்கிறேன். பார் பார்வதி விளையாடுனதுல ஏதோ டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ அதனால எல்லாருமே சேர்ந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. அது பார்வதிக்கு செம கோவமா இருக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ்ல பார்த்தா தான் தெரியும். லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா தலை டாஸ்க் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. அதனால அது ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம லைவ்ல வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கடுத்து இப்போ லைவ்ல போயிட்டு இருக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா Aurora வந்து பார்த்தீங்கன்னா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. துஷார் என்னால தான் வெளியே போயிட்டான், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸாகி அழுதுட்டு இருக்காங்க. என்னை ஏன் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. பார்வதி உடனேமா நீ வந்து அழுவதை நிறுத்து, உன்னை நீ விளையாடுறது என்னவோ, நீ விளையாடுறது வந்து வெளியே இருக்கிற மக்களுக்கு என்னவோ பிடிச்சிருக்குன்ற நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி ஒன்று சொல்றாங்க பாருங்க. ரொம்ப இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செம காமெடி இது. லாஸ்ட் வீக்ல Aurora வந்து நாமினேட் ஆகல. நாமினேட் ஆயிருந்தாங்கனாக்கா ஜோடியாவே வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க. Aurora வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபீல் பண்ணி ரொம்ப அழுகுறாங்க. இந்த கான்வர்சேஷன் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு கேங் பார்த்துட்டு இருக்காங்க. பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, இவங்க பேர் இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன ஏதுன்னு தெரியாம இவங்களும் வார்த்தை விட்டுட்டு இருக்காங்க. என்னன்னாக்கா ட்ரையாங்கல் லவ் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து ஆல்ரெடி Aurora கம்ருதீன், கம்ருதீன் விஜய் பார்வதி, இந்த ட்ரையாங்கல் லவ் ஸ்டோரி அப்படின்னு இவங்க நினைச்சுன்னு இவங்க தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா உள்ள Aurora பேசிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா துஷார் வெளியே போனதை பத்தி தான் அவங்க அதை ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இவங்க வந்து அதை தப்பா நினைச்சிங்கன்னு இந்த மாதிரி தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி தப்பா பேசிட்டு இருக்காங்க. இதனுடைய பாதிப்புகள் என்ன என்னன்றது கண்டிப்பா இதனுடைய எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி சாண்ட்ராக்கா ரொம்ப கோவத்துல இருக்காங்க பார்வதி மேல. ஏன்னாக்கா பார்வதி வின் பண்ணாக்கா என்னதான் சமையல் டீம்ல போடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால நீ பார்வதி நீ கேப்டன்ஷிப்பே ஆகாத அப்படின்னு நேரடியாக சொல்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு உள்குத்து நடந்துட்டே இருக்குது. ஒரு ஒரு டீமா போயிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டு மூணு டீமும் உருவாயிருக்காங்க. அந்த ஒரு ரெண்டு மூணு டீமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு மேல பிளே பண்ணி இதுக்கு மேல சூப்பரா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே பிரச்சனையில ஒரே துவா தான் ஒரே அமர்க்கலமா தான் போகும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.